வணக்கம், ஓம் நமோ நாராயணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் அமைந்துள்ள 108 வைணவ தலங்களில் 64வது தலமான அருள்மிகு யோக நரசிம்ம சுவாமி திருக்கோயில் ரோப்கார் நிலையத்துல தாங்க நம்ம இருக்கிறோம். இப்போ ரோப்காரை பத்தி ஒரு நியூ அப்டேட் வந்திருக்குங்க. பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி மாதத்தில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, 8 மணிக்கு மேல ஆரம்பிக்க வேண்டிய ரோப்கார் சேவையை வந்து பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி மாதம் முழுவதும் காலை 7 மணி முதலே ரோப்கார் சேவையை இயங்குறதா கோவில் நிர்வாகம் வந்து தரப்புல தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல அடுத்த மற்றொரு தகவல் என்னன்னா, 27/9/2024 வெள்ளிக்கிழமை அன்று பாத்தீங்கன்னா தேசிய பேரிடர் மீட்பு ஆணையம் வந்து இங்க வந்து ஒத்திகை ஈடுபட போறாங்க. ரோப்கார் நிலையத்துல வந்து ஒரு பாதுகாப்பு ஒத்திகை ஈடுபடுறதுனால அன்று பிற்பகல் முதல் தான் ரோப்கார் சேவை வந்து பக்தர்களுக்கு இயங்கும் என கோவில் நிர்வாகம் தரப்பில் தெரிவிச்சிருக்காங்க. மறக்காம இந்த டீட்டெயில் வந்து பார்த்துக்கின்னு சோளிங்கர் வந்து நரசிம்மர் கோவிலுக்கு ரோப்கார் சேவையை நம்பி வரவங்க அதுக்கு தகுந்த மாதிரி தங்களோட பயண திட்டங்களை மாற்றி அமைச்சுக்குமாறு கோவில் நிர்வாகம் தெரிவிச்சிருக்காங்க.
மேலும் நினைவூட்டுகிறேன், புரட்டாசி மாதம் முழுவதும் உள்ள சனி ஞாயிறு மட்டும்தான் ரோப்கார் சேவை 7 மணிக்கு தொடங்க. அதே மாதிரி 27/9 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிற்பகல் வரை ரோப்கார் சேவை நிறுத்தப்படுகிறதுங்க. அனைவரும் நினைவு வச்சுக்கோங்க. மேலும் சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில், பெரியமலை, சின்னமலை, ஊர்கோவில் பற்றிய தகவல்கள், ரோப்கார் நிலைய தகவல்கள் வந்து நம்ம வசந்த் பயணி நியூஸ் சேனலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. இப்போ மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி முதல் சனிக்கிழமை வந்து தாயார் அம்மன் வந்து ஊர்கோவிலுக்கு 2 மாதங்கள் வருகிறார்கள். இது மிகவும் பலருக்கும் தெரியாத மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வுங்க. அதை பற்றிய தகவலுங்க வந்து நம்ம சேனலில் இப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம் சமீபத்தில். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த காணொலியை மறக்காமல் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீண்ட தொலைவுலேருந்து ரோப்கார் சேவையை நம்பி வரவங்களுக்கு வந்து இந்த காணொலி வந்து மிகவும் பயனுள்ளதாக அமையணும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு இந்த காணொலியை மறக்காமல் எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த தகவல் வந்து சென்றடையணும், யாரும் வந்து ஏமாறக்கூடாது. மறக்காமல் நம்ம வசந்த் பயணி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணா.